வாக்கு திருட்டு குறித்த முக்கிய ஆதாரங்களை விரைவில் வெளியிட உள்ளதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அறிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள தனது சொந்த தொகுதியான ரேபரலியில் ராகுல் காந்தி 2 நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். ஹர்சந்த்பூர் பூத் ஊழியர்களுடன் பிரஜாபதி சமாஜ் பிரதிநிதிகளுடனும் ராகுல் காந்தி உரையாடினார். தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகளை பார்வையிட்ட அவர் கிராமங்களில் மரக்கன்றுகளையும் நட்டார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய ராகுல் காந்தி வாக்கு திருட்டு குறித்து தாக்கம் நாடு முழுவதும் ஏற்பட்டுள்ளதாக கூறினார். அனைத்து மாநிலங்களிலும் வாக்கு திருட்டு நடைபெற்றது வெளிச்சத்துக்கு வருவதாக குறிப்பிட்ட அவர் விரைவில் வாக்கு திருட்டு குறித்து முக்கிய ஆதாரங்களை வெளியிட உள்ளதாகவும் தெரிவித்தார்.
Yeah. See, the main nara these days is vote chor, gaddi chhod. And that is being proved across the country. We will prove it again and again and again in more and more dramatic ways. Thank you.